கைஸ், உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மேதா தட்சிணாமூர்த்தியோட ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. உண்மையாகவே இதனால அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். இதோட சேர்த்து மேதா தட்சிணாமூர்த்தியோட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்கள டெய்லியும் ஒரு 10 நிமிஷமாச்சு இந்த ஃபோட்டோவை பார்க்க சொல்லுங்கள். இதனால அவங்களுக்கு அபமிருத்யு தோஷம் விலகி சரஸ்வதி தேவியோட கடாட்சம் கிடைக்கும். இந்த சின்ன குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் பார்க்கலாம். இதனால அவங்களுக்கு மேதா சக்தி கிடைக்கும். அதாவது அறிவுத்திறன் பயங்கரமாக வளரும். இப்போ தட்சிணாமூர்த்தியோட சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்யம் மேதாம் பிரக்யம் பிரயச்ச ஸ்வாகா. உண்மையாகவே இந்த மந்திரம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நீங்கள் டெய்லியும் ஏதாச்சும் ஒரு நேரத்தில் நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் இந்த மந்திரத்தை சேர்ந்து சொல்லுங்க. இதனால உங்களை சுற்றி உள்ள எல்லா கெட்ட விஷயங்களும் விலகி நீங்கள் நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இல்லைனா இதோ இங்கே இருக்கும், வேணா போய் வாங்கிக்கோங்க. மறக்காம எல்லாரும் ஓம் தட்சிணாமூர்த்தியே நமகன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.